ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். குரு சரித்திரம் பாகம் 24. நேற்றைய பதிவு 23வது பாகத்தில் நம்ம நிறைய புண்ணிய சேத்திரங்கள், தீர்த்த யாத்திரைகள், அதாவது புண்ணிய நதிகள், இது எல்லாத்தையும் நம்ம கேட்டோம். நிறைய புண்ணிய சேத்திரங்கள் நமக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் நம்ம நாட்டில் இருக்கிற புண்ணிய நதிகள் நிறைய இடத்துக்கு நம்ம போக முடியாமல் இருந்திருக்கும். இருந்தாலும் அந்த புண்ணிய சேத்திரங்களோட பெயர்களும் புண்ணிய நதிகளோட பெயர்களையும் கேட்கிற ஒரு பாக்கியம் நமக்கு கிடைச்சது நேற்றைய பதிவின் மூலமாக. அந்த காதால் கேட்குற ஒரு பாக்கியமாவது நமக்கு கிடைச்சது. பல பேர் பல இடத்துக்கு போக முடியலனாலும் இதெல்லாம் கேட்பது கூட ஒரு அனுகிரகம்தான். அதுக்குன்னு ஒரு பிராப்தம் வேணும்ல. அந்த ஒரு பிராப்தம் நமக்கு இருந்தது. நம்ம அதை கேட்டோம், காதால் கேட்டோம். இன்றைக்கி நம்ம 24வது பதிவில் குரு பக்தியை பற்றி தெரிஞ்சிக்க போகிறோம். குரு பக்தி எப்படி இருக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். குருவோட அனுகிரகம் வேணும்னா நமக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். அதை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சிக்க போகிறோம். நெகட்டிவ் சிந்தனைகள் வரக்கூடாது, எதிர்மறை சிந்தனைகள் வரக்கூடாது. நம்மளோட குரு நமக்கு என்ன சொல்கிறாரு இந்த பதிவின் மூலமாக அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். நாமதாரகன் சித்தமுனியை வணங்கி, மகாத்மா, அப்பொழுது ஸ்ரீ குருவின் கட்டளைப்படி தீர்த்த யாத்திரைகளுக்கு சென்ற சீடர்கள் யார், அதற்கு பிறகு என்ன நடந்தது என்று கேட்கிறார். சித்தமுனிவர் மட்டும் குரு நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் கூடவே இருந்துட்டாரு. மற்றவங்களாம் யார், அதுக்கப்புறம் என்ன நடந்தது? ஏன்னா இப்போ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் கொஞ்சம் மறைவான ஒரு வாழ்க்கை, அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறாரு. முடிஞ்ச வரைக்கும் யாரோட தொடர்பும் இல்லாமல் வாழணும்னு நினச்சி வந்துட்டார். அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்குது, சீடர்கள்லாம் போயிட்டாங்க, வேறு யாராவது சந்திச்சாங்களா குருவை, என்ன நடந்ததுன்னு கேட்குறாரு. அப்போ சித்தமுனிவர் சொல்கிறாரு, குருவோட கட்டளைப்படி என்னை தவிர, அதாவது சித்தமுனிவரை தவிர மற்ற எல்லா சீடர்களும் தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டாங்க. சித்த முனிவர் மட்டும் என்ன பண்ணுறாரு, குருவுக்கு சேவை செய்து கொண்டு அவர் கூடவே இருக்கார் வைத்தியநாதத்தில். அப்பொழுது நரசிம்ம சரஸ்வதி சத்குரு அவர்கள் ஒரு வருஷம் மறைமுகமாக இருக்க நினைக்கிறாரு. அப்பொழுது ஒரு நாள் ஒரு பிராமணன் ஒருத்தன் அவர் தேடி வரான். அவர் மறைவாக வாழ்ந்தால் கூட ஒரு பிராமணன் ஒருவர் அவர் தேடி வந்துடுறாரு.
தேடி வந்து குருவை போற்றி, சுவாமி உங்களை பார்த்தா என் மனம் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது, மகிழ்ச்சி அடைந்து அவங்கள பார்த்த உடனே. ஆனால் நான் வந்து நீண்ட நாட்களாக ஆத்ம சித்திக்காக, அதாவது ஆத்மாத்மா நான் வந்து அமைதியாக இல்லை, ஆத்ம சித்திக்காக அந்த அமைதிக்காக தவம் செய்தேன். ஆனால் என்னோடய மனது வந்து சாந்தம் அடையலை, ஏதோ ஒரு குழப்பத்தோடையே வாழ்ந்துட்டு இருக்கேன், நிம்மதி இல்லை வாழ்க்கையில், எந்த ஒரு ஞானமும் நான் வந்து பெறலை, எனக்கு வந்து எந்த ஒரு புரிதலும் இல்லை. அதாவது ஞானம்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சூழ்நிலைகளை கையாளும் விதம். ஏன்னா மனிதனாக பிறந்தால், நம்ம மனிதனாக பிறந்திருக்கோம், இந்த பிறவி எப்படி இருக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். மேடு பள்ளங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை, அந்த மாதிரி அப் அண்ட் டவுன்ஸ் நம்ம வாழ்க்கையில் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த நேர்கோடு இல்லாமல் இந்த வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கிற அந்த சூழ்நிலைகளை என்னால் அது கையாள முடியலை. அந்த காரணம் ஞானம் அறிவு என்கிட்ட வந்து இல்லை, அந்த ஞானத்தையும் என்னால் வந்து பெற முடியல. என்னதான் தவம் செய்தாலும் என்னோடய மனசு சாந்தம் அடையலை, குழப்பத்தோடையே வாழ்ந்துட்டுருக்கேன். நீங்கள் இந்த உலகை காப்பதற்காக அவதரித்த மகான். நான் ஞானம் பெறுவதற்கு, அறிவை பெறுவதற்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கிறார். அப்பொழுது சத்குரு சிரித்து கொண்டே சொல்கிறார், நீ நீண்ட நாட்களாக தவம் செய்தேன்னு சொல்றியே, அப்படி என்ன தவம் செய்த? ஏதாவது ஒரு குரு கிட்ட வந்து உபதேசம் பெற்றாயா? ஏதோ தவம் செஞ்சேன் தவம் செஞ்சேன்னு சொல்றியே, அப்படி என்ன நீ தவம் செஞ்ச அதை சொல்லு. அப்புறம் நீ முதல்ல ஏதாவது ஒரு குரு கிட்ட போயிட்டு உபதேசம் பெற்றாயா? ஏன்னா குருவோட உபதேசம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உபதேசம் பெற்றாயா அப்படிங்கிறது வந்து கேட்குறாரு குருவின் உபதேசத்தை. அப்பொழுது அவர் சொல்கிறாரு, சுவாமி, முன்பு ஒரு குரு கிட்ட நான் வந்து ஞானம் பெறுவதற்காக உபதேசம் பெறுவதற்காக ஞானம் பெறுவதற்காக உபதேசம் செய்ய வேண்டினேன். ஆனால் அந்த குருவோ நான் ஞானம் பெறுவதற்கு வேத சாஸ்திரம், தர்க்கம், வியாகரணம், பாக்ஷ்யம் முதலியவை எதுவுமே எனக்கு வந்து சொல்லிக் கொடுக்கல. அவருக்கு என்ன வேலை வேணுமோ அதை மட்டும் என்னை வச்சு செஞ்சுக்கிட்டாரு. சேவைகளை மட்டும் என்னை வந்து செய்ய வைத்தார். மற்றபடி எனக்குன்னு எந்த ஒரு உபதேசமோ எந்த ஒரு வேதமோ அவர் வந்து கற்றுக் கொடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் உனக்கு புத்தி வந்து ஒருமைப்படலை, உனக்கு வந்து புத்தி சரியில்லை, உனக்கு வந்து ஒரு உன்னோட மனசு ஒரு நேர்கோட்டில் இல்லை, உனக்கு வந்து ஒருமைப்பாடு இல்லை, அதாவது நீ வந்து எதுலேயுமே வந்து ஒரு புடி கொடுக்காமல் இருக்க, நான் சொல்கிற சரியாக கேட்க மாட்டேங்கிற, ஆகையால் உனக்கு நான் ஏதும் சொல்ல முடியாது. நான் சொல்கிற சாதாரண வேலைகளை கூட உன்னால் செவ்வனே செய்ய முடியவில்லை. நான் சொல்கிற சாதாரண வேலையை கூட நீ வந்து மன திருப்தியோடு செய்ய மாட்டேங்கிற, முழு மனதோடு செய்ய மாட்டேங்கிறன்னு திட்டிக்கிட்டே இருப்பார். நீண்ட நாட்கள் ஆகியும் எனக்கு அவர் எதுவுமே எனக்கு வந்து சொல்லியே தரல. அதனால் நான் கொஞ்சம் கோவப்பட்டு ஒரு நாள் அவர் சொன்ன வேலையை நான் செய்யவில்லை. இதற்கு அவர் கோபித்து ரொம்பவே திட்டார். அவர் எனக்கு எதுவுமே சொல்லித் தரல, அதனால் அவர் எனக்கு சொன்ன வேலையை ஒரு நாள் நான் செய்யலை. அவர் சொன்ன வேலையை நான் செய்யலை அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அதிகமாகவே என்னை ஒரு நாள் வந்து கோவப்பட்டு திட்டிட்டார். அதனால் அவரை விட்டுட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு சுவாமி சொல்கிறாரு, என்ன பிராமணரே, நீ எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்க தெரியுமா? நீ செய்த தவறு தற்கொலைக்கு சமமானது. உன்னிடம் இருக்கும் அறியாமையை தெரிந்து கொள்ளாமல் உன்கிட்ட இருக்க குறை, உன்னோட அறியாமை என்னன்னு தெரிஞ்சிக்காம நீ வந்து உன்னோட குருவை நீ திட்டுற. ஒரு குருவை நீ வந்து திட்டுறது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? உன்கிட்ட இருக்க குறை, உன்னோட அறியாமையை முதல்ல புரிஞ்சுக்கோ. நீ உண்மையாக குரு துரோகி, நீ வந்து ஒரு குரு துரோகி. உன்னோட அறியாமையை நீ தெரிஞ்சிக்காம, உங்ககிட்ட இருக்க அறியாமையை நீ வந்து புரிஞ்சிக்காம, குரு எனக்கு எதுவுமே சொல்லித்தரலன்னு குரு மேலே போய் பழி போடுற, நீ வந்து ஒரு குரு துரோகி. குரு துரோகிக்கு இவ்வுலகிலும் மேலுலகிலும் சுகம் என்பதே கிடையாது. அவனுக்கு ஞானம் என்றுமே கிடைக்காது. குரு சேவா விதிகளை தெரிந்து கொண்டவன் மட்டுமே உண்மையான சீடன். உண்மையான குரு பக்தனுக்கு தான் வேதங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமின்றி குருவின் அருளையும் ஆசியையும் பெற முடியும். உன் போன்ற குரு துரோகியின் முகம் பார்ப்பது கூட அபசகனமாகும். ஆலயத்தில் மலம் கழித்து அதற்கு திட்டியவனை கடிந்து கொள்வது போல் இருக்கிறது உன் செயல் என்றார். இதை கேட்ட அந்த பிராமணர் பயத்துடன் துக்கத்துடன் கவலை அடைந்து சுவாமிகளோட பாதங்களின் மேல் விழுந்து, பரமகுருவை போற்றி போற்றி, நீங்கள் அறிவின் கடல், நீங்கள் எந்த குணமும் இல்லாதவர்கள், நீங்கள் ரூபம் இல்லாதவர்கள், நான் அறியாமையினால் குரு துரோகம் செய்துவிட்டேன் இப்படின்னு குருவோட பாதத்தில் விழுந்து குருவை போற்றுறதோட மட்டும் இல்லாமல் கெஞ்சிறாரு. நான் வந்து அறியாமையினால் இவ்வளோ பெரிய பாவம் செஞ்சுட்டேன், ஒரு குரு துரோகத்தை செஞ்சுட்டேன் என்னோட குருவுக்கு, என்னை வந்து மன்னிச்சிருங்க, என்னோட அறியாமையினால் இப்படி செஞ்சிட்டேன் அப்படின்னு காலில் விழுந்து கெஞ்சிறாரு.
குருவை வந்து எப்படி நான் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு மன்றாடி கேட்டுக்கொள்கிறாரு. எனக்கு வந்து குருவை என்னால் சரியாக புரிஞ்சிக்க முடியல, நான் வந்து புரிஞ்சிக்க வைங்க, குருக்கிட்ட நான் எப்படி நடந்துக்கணும், முதல்ல குரு வந்து யார், அவர் வந்து எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நான் எப்படி புரிஞ்சுக்கணும், குருவுக்கு உண்மையான சேவை செய்வதெல்லாம் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்னு அவரோட பாதத்தில் விழுந்து மன்றாடி கேட்குறாரு. தத்தாத்திரேயரோட அவதாரமான நரசிம்ம சரஸ்வதி சுவாமி அவர்களோட பாதத்தில் விழுந்து மன்றாடி அந்த பிராமணர் கேட்குறாரு. அதற்கு நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் ஒரு அழகான விளக்கத்தையும் ஒரு அருமையான கதை ஒன்று சொல்லியும் அவனுக்கு வந்து புரிய வைக்கிறாரு. அந்த மிகவும் முக்கியமான ஒரு கதை, நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுகிற ஒரு கதை. அதை நாளைக்கு பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து அடங்கியிருக்கு அதில். ஆல்ரெடி ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு இந்த பதிவு. அதையும் சொன்னோம் அப்படின்னா ரொம்ப நீண்ட பதிவாயிரும். அதனால நாளைக்கு நம்ம பொறுமையாக, ஏன்னா நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் குரு பக்தியை பற்றி சொன்ன கதை என்னங்கிறத நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு கேட்கலாம். எல்லாரும் ஒன்றா இணைந்து கேட்கலாம். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.